ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான மல்டிப்ளிகேஷன் ட்ரிக் வந்து பார்க்க போகிறோம். ஏதாவது ஒரு நம்பர் கொடுத்து அதை நைன்டி நைன் கூட மல்டிப்ளை பண்ண சொன்னாங்கன்னா நம்ம எப்படி மல்டிப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். இப்போ நைன்டி நைனுக்கு அடுத்த நம்பர் என்னது? ஹண்ட்ரட் இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஹண்ட்ரடை பேஸ் பண்ணி பண்ணலாம். இப்போ ஃபார்ட்டி எயிட் இன்ட்டு ஹண்ட்ரட் எவ்வளோ? ஃபோர் எயிட் ஜீரோ ஜீரோ, கரெக்டுங்களா? அதில் வந்து நம்ம என்ன பண்ணணும், நமக்கு வந்து இங்கே தொண்ணூத்தொம்பது கூட தான் மல்டிப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க.
பட் இங்கே நம்ம நூறால் மல்டிப்ளை பண்ணியிருக்கனால ஒரு நாற்பத்தெட்டை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த நாற்பத்தெட்டை நம்ம இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா வந்திருக்க ஆன்சர் கூட மைனஸ் பண்ணணும்.
அப்போ அந்த ஒரு நாற்பத்தெட்டை மட்டும் இங்கே நம்ம கழிச்சிட்டா போதும். ஓகேவா? நூறில் நாற்பத்தி எட்டு போச்சுன்னா எவ்வளோ வரும்? ஐம்பத்தி ரெண்டு. ஸோ அதை இங்கே எழுதிட்டு இங்கே அப்போ ஏழாயிரமா, அப்போ நாற்பத்தி ஏழுன்னு போட்டுக்க வேண்டியதான். ஃபோர் செவன் ஃபைவ் டூ இந்த மாதிரி நம்ம எழுதலாம். இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு இன்ட்டு தொண்ணூற்றி ஒன்பதுன்னு கொடுத்தாங்கன்னா நாற்பத்தி எட்டு இருக்கா, அதுலேருந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்கள், ஒன்றை மைனஸ் பண்ணுங்கள். அப்போ எவ்வளோ வரும்? நாற்பத்தி ஏழு. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா எந்த நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்களோ அதை நூறுலேருந்து மைனஸ் பண்ணுங்கள். நூறுலேருந்து மைனஸ் பண்ணால் எவ்வளோ? நூறில் நாற்பத்தி எட்டு போச்சுன்னா ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இது மாதிரி சிங்கிள் ஸ்டெப்லேயே நம்ம வந்து ஆன்சர் வந்து எழுதிடலாம். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த கொடுத்துருக்க நம்பர்லேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணி இங்கே எழுதிக்கணும். அதுக்கப்புறமா நூறுலேருந்து கொடுத்துருக்க நம்பரை மைனஸ் பண்ணி எழுதணும். இந்த மாதிரியும் எழுதலாம், இந்த மாதிரியும் எழுதலாம். இது வந்து நூறால் மல்டிப்ளை பண்ணிட்டு திருப்பி மைனஸ் பண்ணியிருக்கோம். அதே ஆன்சர் தான் இங்கேயும் வரப்போகுது. இப்போது fifty six into ninety nine இருக்குது. ஸோ என்ன சொன்னோம், ஒன்றை மைனஸ் பண்ணிடணும். மைனஸ் பண்ணால் ஃபிஃப்டி ஃபைவ். நெக்ஸ்ட் என்ன சொன்னோம், நூறுலேருந்து ஐம்பத்தாறை கழிக்கணும். நூறில் ஐம்பது போச்சு, ஐம்பத்தி ஆறு போச்சு அப்படின்னா அம் நூறில் வந்து ஐம்பத்தி ஆறு போச்சுன்னா நாற்பத்தி நாலு. ஸோ இதுதான் வந்து answer five five four four. இப்போ இதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஐயாயிரத்தி அறநூறுன்னு வரும். திருப்பி ஒரு ஐம்பத்தி ஆறை கழிப்போம். கழிச்சோன்னா பத்தில் ஆறு போச்சுன்னா நாலு, ஒம்போதில் அஞ்சு போச்சுன்னா நாலு, திருப்பி ஃபைவ் ஃபைவ் ஃபோர் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதே சேம் ஆன்சர் தான் நமக்கு வந்திருக்குது. இந்த மாதிரி தொண்ணூத்தொம்பது வச்சு நமக்கு எந்த டூ டிஜிட் நம்பர் கொடுத்தாலுமே நம்ம ஈஸியாக வந்து போட்டுடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது. Twenty four into ninety nine, இதை சிங்கிள் நைனில் சொல்லணுன்னா டுவெண்ட்டி த்ரீ. நூறில் இருபத்தி நாலு தான் மைனஸ் பண்ணும். அதை மட்டும் மாற்றிடாதீங்க, இந்த கொடுத்துருக்க நம்பரை தான் மைனஸ் பண்ணும். அப்போ நூறில் இருபத்தி நாலு போச்சு அப்படின்னா எவ்வளோ வரும்? எழுபத்தி ஆறு.
சிங்கிள் லைனில் நம்ம ஆன்சர் வந்து எழுதிடலாம். உங்களுக்கான கொஷின் கொடுக்கட்டுமா? Forty eight into ninety nine, thirty six into ninety nine, இது ரெண்டுக்கும் என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you.